கும்பகோணத்தில் தமிழ்நாடு அரசு பாரதிய மஸ்தூர் தொழிலாளர் சங்கம் சார்பில் போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் அனைவரையும் அரசு ஊழியர்களாக்க வேண்டும் என வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கும்பகோணத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து பாரதிய மஸ்தூர் தொழிலாளர் சங்கம் PMS சார்பில் 15வது ஊதிய ஒப்பந்தத்தை உடனடியாக பேசி முடிக்க வேண்டும், ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு கொடுக்க வேண்டிய பண பலன்கள் மற்றும் DA உயர்வினை உடனடியாக வழங்க வேண்டும், ஓட்டுநர், நடத்துனர் மற்றும் பேருந்துகளை ஒப்பந்த முறையில் எடுக்கும் தனியார் மயமாக்கும் முறையை ரத்து செய்ய வேண்டும், பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், மத்திய அரசு அறிவித்துள்ள UPS pension திட்டம் அமல்படுத்த வேண்டும், போக்குவரத்து தொழிலாளர்கள் வாரிசுகளுக்கு கல்வி தகுதி அடிப்படையில் வேலை வழங்க வேண்டும், போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் அனைவரையும் அரசு ஊழியர்கள் ஆக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக வாயில் முன்பு அரசு போக்குவரத்து கழக பாரதிய மஸ்தூர் தொழிலாளர் சங்க மண்டல பொதுச் செயலாளர் வைத்தீஸ்வரன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில பேரவை செயலாளர் தில்லையரசன், மாநில பொதுச் செயலாளர் நாகராஜன், மாநில துணைத் தலைவர் பாலகுமரன், கோட்ட தலைவர் சங்கர், நாகை மண்டல தலைவர் ஆறுமுகம், செயலாளர் சுரேஷ்குமார், கோட்ட பொருளாளர் முருகேசன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.